ஓம் அகத்தீசாய நமக. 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 பொதிகை வேந்தனே போற்றி போற்றி. பொதிகை ராஜனே போற்றி போற்றி. பொதிகை சபை கொடுத்தவனே போற்றி போற்றி. பொதிகை மா மன்னனே போற்றி போற்றி. தலைமை மாமுனியே போற்றி போற்றி. சிவமுனியே போற்றி போற்றி. சிவசபை கொண்டவனே போற்றி சபை போற்றி போற்றி. சிவசபை ஆள்பவனே போற்றி போற்றி. சிவநூல் கொடுத்தவனே போற்றி போற்றி. சிவமாய் அமர்ந்தவனே போற்றி போற்றி. அகத்தியமே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறை நிறை மங்கள சபைதனில் இறை மங்கள நந்தி அமர்ந்து ஏற்றமுற தன் பணிதனை ஆற்றுகின்ற அற்புத சூட்சமம் நிறைவேறும் சபைதனிலே உயராற்றல் தனை அந்நந்தியின் ஆற்றல் தனை உயராற்றலாய் தனக்குள் கொண்டு அந்நந்தி எழுகையில் அவனாய் எழுந்திருக்கும் அற்புத நந்தி தேவன் வடிவம் கொண்ட சபைதனிலே அத்தேவ சபையினுடைய ஆசானாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனே அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சித்தனை உலகோர்க்கு பறைசாற்றிய அகத்தியன் என்னும் நிலையை பாராட்டுதல் வாழ்த்துதலை தெரிவித்து அமர்ந்திருக்கின்ற அருள் திரு தமிழின் உருவமாய் அமர்ந்திருக்கும் அத்தமிழ் கடவுளின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் உயர்நிலை கொண்ட சபை, ஏற்றம் கொண்ட சபை என்று உரைக்கின்றான் திருமுருகன். இத்தகைய வாழ்த்து நிலைகளை எல்லாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இறைகணங்கள் மாறி மாறி வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற சபையாய் விளிர்கின்ற இச்சபைதனிலே சித்தனை வாழ்த்துவோரை வாழ்த்தும் சபைதனில் அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா சித்தன் என்னும் பேராற்றல் அது ஆழ்நிலை தவம் கண்ட அந்நிலைதனை கண்டவன் யார்?
அத்தவத்தை கொண்டவன் யார்? அத்தவம் கொண்டவனுக்குள் இருந்து தவம் கண்டவனை, அத்தவம் கொண்டவனுக்குள் இருந்து தவம் கண்டவனை முதலில் தவம் கொண்டவன் காவலுக்கு அமர்ந்திருந்த அற்புதமான பாக்கியம் பெற்ற சபையில் வந்தமர்ந்து தவம் கண்ட சீடர்களே அகத்தியன் வந்தமர்ந்திருக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
இது சூட்சமம், மாறி மாறி சுழன்று வரும் சூட்சமம். உணர உணர உள்ளுக்குள் உலர்நிலை தெளிய தெளிய, உலர் நிலை தெளிய தெளிய, உணர் நிலை வளர வளர இச்சூட்சம நிலை உள்ளுக்குள் உயர்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வரியில் வருகின்ற ஆசி நிலைகளில் இருக்கும் சூட்சமத்தினை மறுபடி மறுபடி உரைத்து உரைத்து உள்ளுக்குள் இருப்பதை அவன் உரைய வைத்து கேட்கின்ற பொழுது உறைந்து நிற்கின்ற ஆதித்தமிழ் சிவசூட்சம நூலாய் மிளிர்ந்திருக்கும் ஆசிதனில் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அருள் தமிழ் கடவுள் வந்து ஆற்றுகின்ற அற்புத உரையாடல் பெற்ற இறையாடல் சபைதனில் அத்தமிழ் திருக்கடவுள் வந்து அமர்ந்து உரையாடல் பெறுகின்ற இறையாடல் சபைதனில் வந்தமர் நிலை கொண்ட தவம் கண்ட சீடர்களே, தவம் இருந்தவன் சிவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்களோடு தவம் இருந்தவன் சிவம், சிவத்திற்குள் தவம் கண்டவன் சிவமகா வாலை சித்தன், சிவமகா வாலை சித்தன் கண்ட தவத்திற்கு காவல் இருந்தவன் சிவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாறு மாறி மாறி சுழல் நிலை கொண்ட சூட்சம தவம் காணும் சபைதனிலே ஒவ்வொரு பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகள் நிகழ்வுற்ற பின்பாக ஆற்றுகின்ற தவம் அது இயல்பு நிலையில் கலியுகத்தில் அமர்ந்தாற்றுகின்ற தவம் அல்ல என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகையால் தான் ஒவ்வொரு வேளைகளிலும் அனுமதி பெறுகின்ற சூட்சமத்தினை சித்தன் பெற்று வழங்குகின்றான். அவ்வாறு அனுமதி வழங்குகின்ற அந்நிலை துவங்குகின்ற அகத்தியனுக்கு இருக்கை அமர்த்தப்படுகின்ற பொழுதே அகத்தியனை கண்டு அவன் அமர்ந்து விட்டான், தலம் வேண்டும் தவம் புரிய என்று கணங்கள் அத்துணையும் எழுந்து நிற்கின்ற சூட்சமம் நடைபெறும் சபை இச்சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தலத்தில் இடம் தருவான் அகத்தியன் என்று எவனுக்கும் தெரியாது. ஆகவே தவம் இருக்கும் சிவம் முதற்கொண்டு எழுந்து நிற்கின்ற அற்புத சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்தை எழுந்து நிற்க எம் சித்தன் தவத்தில் அமரட்டும் உந்தளத்தில் என்று கட்டளையிடுகின்ற ஆற்றலை பெற்ற அகத்தியனை பெற்ற சபை இச்சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்திற்கு கட்டளையிடுகின்ற சித்தனை பெற்ற சபைதனிலே கலியுகத்தில் எவரெவருக்கெல்லாம் கட்டளை இடலாம் என்பதை யூகித்துக் கொள்ளுங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள்ள கட்டளையை ஏற்று நிற்பவனுக்குள் கட்டளை பிறப்பிக்கப்படுகின்றது, அவனுக்குள் இருந்து கட்டளை பிறப்பிக்கப்படுகின்றது யுகமாற்ற நிகழ்விற்குரிய ஆற்றலாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு இந்நிலை பெற்ற சபைதனிலே அற்புத சபையின் ஆசானாய் அமர்ந்தவனே, நீர் ஆசான் அல்ல, ஆசானத்திற்கு உரியவன், ஆசனத்திற்கு உரியவன் என்ற காரணத்தினால் உமக்கு ஆசனம் அமைக்கப்பட்டது பல்வேறு யுகங்களுக்கு முன்பாக தவம் கண்ட தலமதில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆசனத்தில் அமர்ந்திருக்கின்ற சித்தனோடு ஆசனமிட்டு அமர்கின்ற சீடர்களே, அது எத்தலம், எத்தகைய நிலை பெற்ற ஆற்றல் பெற்ற சிவத்தலம் என்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையை உரைத்துக் கொண்டிருக்கலாம். தவத்தினுடைய ஆற்றல் எங்கிருந்து பெறப்படுகின்றது, தவம் என்றால் என்ன என்று உரைத்தான் சித்தன். ஒன்றுமில்லா நிலையில் அமர்வது தவம் என்று உரைத்தான். அதுதான் சிவதவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். ஒன்றுமில்லா நிலைதனில் அத்துணை நிலையையும் உங்களுக்குள் தாரை வார்க்கின்ற ஆற்றல் பெற்ற தவத்தினை சித்தன் ஆதி பூர்வ நிலையில் பெற்றுவிட்டான். அத்தவத்தினுடைய ஒவ்வொரு மூச்சு காற்றிலிருந்து வருகின்ற தூசி நிலையைத்தான் ஒவ்வொரு தவ ஆற்றல் பெறுகின்ற சீடர்களும் பெறுகின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றல்தனை பெறுகின்ற பாக்கியம் பெற்ற சபைதனில் வந்து அமர்ந்த சீடர்கள் தான் யுகமாற்ற நிகழ்வினுடைய திருமுருக சேனை படைகள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தான் அகத்தியன் படை வீரர்களை திரட்டி கொண்டிருக்கின்றான். திருமுருகன் சேனைகளை திரட்டி கொண்டிருக்கின்றான். எங்களிடம் சேனைகள் இல்லையா என்ன? <laughs> எங்களிடம் அத்துணை லோகங்களிலும் சேனைகள் இல்லையா என்ன? ஒரு சேனை போதும், ஒரு வேல் பெற்ற ஆற்றல் போதும், யுகத்தை மாற்ற அல்ல யுகத்தை அழிக்க வென்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அழிக்க வல்ல நிலை வேண்டாம், ஆக்க நிலை வேண்டும் என்று எழுந்து நின்று அகத்தியனோடு சிவமகா வாலை சித்தனோடு சிவத்தோடு பரந்தாமனை எட்டி நின்று கேட்ட பொழுது அவன் தட்டாது கொடுத்த ஆற்றல் பெற்ற புதையல்தான் ஆதி கைலாய இறை சூட்சம நூல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய இறை பேழைதனை தாங்கி நிற்கும் பேழையை தாங்கி நிற்கும் சித்தனை தாங்குகின்ற பேழையாய் தர்ம தேராக வலம் வருகின்ற அத்தகைய தேரினை தாங்கி நிற்கக்கூடிய, அத்தகைய தேரினை தாங்கி நிற்கக்கூடிய உபகரணங்களாக மாறி நிற்கின்ற சீடர்களே, நீங்கள் செல்வது தர்மயுகம் தனில்தான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அயுகந்தனை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற சிவகூரை தலம் தர்மயுக கூரை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கிருந்து வெளியில் செல்கின்ற பொழுது சிவகூரைக்குள் தான் அமர வேண்டுமா அல்லது வேற்று கூரைக்குள் அமர வேண்டுமா என்பது அவனவன் உன் மெய்க்குள் இருக்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அம்மெய்தனை கற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற சபைதனில் உண்மை நிலை இது ஊர்ஜித நிலை, இது எங்கிருந்தும் பெறப்பட்ட நிலை அல்ல. உள்ளுக்குள் இருந்து ஊற்று பெருக்காய் எடுத்த ஆற்று வெள்ளமாக எழுந்து நின்று ஆழியாக உயர்ந்து நிற்கின்ற அற்புத ஆதியிறை சூட்சமன் நூல்தான் உள்ளுக்குள் இருந்து உரையாடுகின்றது. உரையாடியவன் இவன் மைந்தன், உரையாடி கொண்டிருப்பவன் அவன் சகோதரன், அவனை அமர வைத்து அழகு பார்ப்பவனே பிரபஞ்ச நாயகன் என்று ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்தை பெற்றவர்கள் ஞானி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஞ்ஞன் ஞான நிலைதனை பெறுகின்ற சபைதனிலே ஞானவானாய் வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புத சித்தனோடு இணைந்த சீடர்களே, அகத்தியன் திருமுருகப் பெருமான் உரைத்தவாறு அவ்விரு வினாக்களையும் வினவி விடுவோம். <laughs> முதல் வினா, ஞான நிலை கொண்ட சீடர்களே, கலியுக தேவ சித்த சபை துவங்கிய காலம் முதல் ஏற்றம் கொண்டு ஒவ்வொரு ஜீவ ஏடுகளின் மூலமாக அகத்தியன் காட்டிய அவ்வழிநிலையின் அடிநிலை பிறலாது எம்மோடு எம் நிலையோடு யாமே நடக்கின்றோம் என்று யாமே சந்தேகிக்கின்ற நிலைபோல் எம்மோடு இணைந்து எமக்குள் புனைந்து பிணைந்து வந்த ஆற்றல் பெற்ற சித்தன் அமர்ந்த சபையில் அவனை ஆசானாய் அமர வைத்து அழகு பார்த்தவன் இவன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம்மோடு இணைந்த நிலைக்கு கிடைத்த பிணைந்த நிலைக்கு கிடைத்த பரிசு ஆசான் என்னும் பட்டம், சிவசபை என்னும் அற்புதமான கொற்றம் என்று உரைக்கின்றோம் யாம். அக்கொற்றத்தை ஆள்கின்ற கொற்றவனாய் உயர்ந்து நிற்கின்ற பொழுது அவன் சித்தன் என்ற பட்டத்தினை வழங்கினான் அவன் தான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
சித்தன் என்று பட்டம் கிடைத்த அந்நிலையிலிருந்து ஏற்றம் பெற்ற உழைப்பு என்பது இவ்யுகமாற்ற நிகழ்விற்கென இருக்க வேண்டும் என்று அகத்தியன் வேண்டிய காலத்திலிருந்து புறப்பட்டது ஆதிகைலாய இறை சூட்சம நூலினை பெறுகின்ற பணி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு சீடனும் இவனோடு தவம் இருந்த சீடர்கள் எல்லாம் உணர்ந்தார்கள். உள்ளுக்குள் இருக்கும் ஆற்றலை இவனை உணர்ந்தார்களோ இல்லையோ, உள்ளுக்குள் இருக்கும் ஆற்றலை உணர்ந்தார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை எவ்வாறு எந்நிலை என்று உணர்கின்ற காலம்தான் இக்காலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இவனுக்குள் அத்துணை நிலையும் அடங்கியுள்ளது, இவன்தான் இவனை அடக்கி வைத்திருக்கின்றான் என்னும் நிலைதனை உணர்கின்ற காலம் இக்காலம். இக்காலம் அதில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் நாமம் துவங்காத காலத்தில் பிரபஞ்ச மகா சபை என்னும் அற்புத சபை தவழ்ந்த காலங்களில் நடந்தேறிய முடிசூட்டு விழா எவனுக்கு நடந்தது? <laughs> சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலுக்கு நடந்த முடிசூட்டு விழாதான் பிரபஞ்ச நாயகனுக்கு நிகழ்ந்தேறிய முடிசூட்டு விழா என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்று அமர்ந்திருந்தவன் திருமுருகனாய் இவன் அமர்ந்திருந்தான். இவனுக்குள் அவன் அமர்ந்திருக்க, அவனுக்குள் சிவன் அமர்ந்திருக்க, சிவனுக்குள் இவன் அமர்ந்திருக்க நடந்தேறிய முடிசூட்டு விழாதனில் நாயகனாக உயர்ந்து நிற்பவனுக்கு சூட்டிய கிரீடம் எங்குள்ளது? சபையில் எவ்விடத்தில் உள்ளது? நற்கொடி மரம், நற்கொடி மரத்தில் ஒச்சாணி கொம்பில் அமர்ந்திருக்கின்ற கிரீடம்தான் சிவமகா வாலை சித்தனுக்கு ஏற்றிட்ட அற்புத கிரீடம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகையால் தான் நற்கொடி மரந்தனிலே தவம் இருக்கின்ற ஆற்றல் எவையவை? முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகள் எல்லாம் உச்சாணி கொம்பில் அமர்ந்திருக்கின்ற சபையிலே அக்கிரீடத்தை தாங்கி தவம் இருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கிரீடத்தை தாங்கி நிற்கின்ற சித்தனை கிரீடமாக சூட்டிக் கொண்டிருக்கின்ற சீடர்கள் அருண் பாக்கியசாலிகள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றுக்கொள்ளுங்கள் சீடர்களே. ஏற்றுக்கொள்கின்ற பொழுது எத்தகைய ஆற்றலை பெறலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான வினாக்கள் திருமுருகப் பெருமான் உரைக்கின்ற பொழுதே அச்சூட்சமத்தினை உணர்ந்து விட்டீர்கள் என்பது அவனுக்குள் இருந்து யாம் கண்டோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தனக்கு சூட்டிய முடிதனை சிவத்திற்கு சூட்டி அவன் திருவடியில் வைத்து அழகு பார்க்கின்ற அற்புத சிவசபை ஆசான், சிவத்தின் திருவடியில் அகத்தியன் திருவடியில் மண்டியிட்டு கிடக்கின்ற சிவசபை ஆசானுக்குள் மண்டியிடுகின்ற ஆற்றல் பெறுகின்றவர்கள் எங்கு அமரப்படுகின்றார்கள், எங்கு அமர்த்த வைக்கப்படுகின்றார்கள்? முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகளின் இணையாக அமர்த்த வைக்கப்படுகின்றார்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்தகைய ஆற்றல் பெற்ற அற்புதமான சபைதனில் நிலவுகின்ற, நிலவ இருக்கின்ற, நிலவி வருகின்ற ஆதி கைலாய இறை சூட்சம நூல் என்னும் அற்புத பேழையை தாங்கி நிற்கக்கூடிய சிவசபை ஆசானின் திருக்கரமதிலிருந்து அருள் அருமுகப் பெருமானுக்கு வேல் பகிர்கின்ற விழாவின் முன்னோட்ட நிகழ்வு இச்சஷ்டி பெருவிழா என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கிருந்து வேல் கிளம்புகின்றது? எங்கிருந்தோ வழங்கினார்கள். சக்தி கொடுக்கின்றாள். திருமுருகன் திருச்செந்தூரில் மட்டுமென்று அழித்துக் கொண்டிருக்கின்றான் அசுரனை என்று உணர்ந்து கொண்டிருக்கின்றது யுகம். அது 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 யுகத்திற்காக உரைக்கப்பட்ட ஒரு நிலை. யுகம் மறைந்து யுகம் மாறி யுகத்திற்கு முன்பாக கூறப்பட்ட பெருமகா நிலையை உரைக்கின்ற ஆற்றல் பெற்றவன்தான் சிவம். அச்சிவத்திற்குள்ளிருந்து வந்த ஆற்றல்தான் ஆதி கைலாய இறை சூட்சம நூல். அந்நூலுக்குள்ளிருந்து உரைக்கும் உரை மெய்யுரை என்ற அகத்தியன் கூறு.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நூல் எங்கிருந்து பெறப்பட்டது? சிவத்திற்குள்ளிருந்து. பல்வேறு தலங்களில் இருக்கும் ஜீவ ஏடுகளில் எவரவர் இருக்கின்றார்கள், எத்தகைய சித்தர்கள் இருக்கின்றார்கள்? சிவம் இருக்கின்றான், திருமுருகன் இருக்கின்றான். ஜீவ ஏடுகளில் இருக்கும் ஒட்டுமொத்த பேராற்றலையும் தாங்கி நிற்கும் சிவத்திற்குள் இருந்து வருகின்ற ஒரு ஆற்றல் எத்தகைய ஆற்றலாக இருக்க முடியும் என்று உணர்ந்து கொள்ளுங்கள் சீடர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றலை பெற்ற சபை, அச்சபையை பெற்ற ஆசான், ஆசானை பெற்ற சீடர்கள், இம்மூன்றும் மும்மூர்த்திகள் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
மூர்த்தியாய் இருக்க வேண்டுமா கீர்த்தியோடு, அல்லது உன்னுடைய நிலை மாறி இவன் இல்லாது இவனுக்கு மாற்று நிலை இருக்கின்றதே, இவன் சிவம் என்றால் இவனுக்கு மாற்று நிலை ஒன்று இருக்கின்றதே, அச்சுழியை எடுத்தால் அதாக மாற இருக்கின்றீர்களா, மூர்த்தியாக வருகின்றீர்களா என்பது அவரவர்களின் சரணாகதி என்னும் அற்புத இலக்கணத்திற்குள் புதைந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.